நந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படியாக ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹேக்ரீவம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வருட பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆங்கில புத்தாண்டு இந்த வருஷம் புதங்கள் மன்னிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தோடு பிறக்கிறது பொதுவாகவே பார்த்தேன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு தான் பெரிய விஷயமாக கொண்டாடுவோம் இருந்தாலும் இந்த அக்க இந்த கேலண்டர் இயர்ன்றது எது கொண்டாடுறது அப்படின்னா எல்லா விதமான உலக நாடுகள் எல்லாமே வந்து இந்த கேலண்டர் இயரை தான் முக்கியமாக உபயோகப்படுத்துறதுனால நம்ம இந்த கேலண்டர் இயரை கொண்டாடுறோம் புதன்கிழமை பிறக்கிறது உத்ராட நட்சத்திரம் மிகவும் ஏற்றம் அதுவும் புதனும் சூரியனும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசூலை பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது பெரிய விசேஷம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது என்னென்ன சாரம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வருஷத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதாவது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் என்ன மாற்றங்கள் இருக்குது இந்த வருடத்தில் வந்து இந்தியாவினுடைய ஒரு சில முக்கியமான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வருஷத்தினுடைய சாரம் ஆரம்பிக்கும் பொழுது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசியில் குரு கடக ராசியில் செவ்வாய் கன்னி ராசியில் கேது தனுசு ராசியில் சூரியன் புதன் மற்றும் சந்திரன் கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்ரன் ராசியில் ராகு இந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுது இந்த வருஷத்தில் பார்த்த அதாவது ராகு கேத்து பயிற்சி இருக்குது அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது கேத்து பயிற்சி வாக்கிய பிரகாரம் அது தவிர குரு பயிற்சி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி குரு பயிற்சி வருது இது ரெண்டு தான் வந்து இந்த வா வருஷத்தினுடைய மிக முக்கியமான பயிற்சிகள் வாக்கிய பிர வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் சனி பயிற்சி வந்து அடுத்த வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் வருது ஸோ இந்த வருஷம் சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கிடையாது இந்த வருஷத்தில் பார்த்தேலையேனால் நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா இந்தியாவுக்கு மகர ராசின்னு சொல்லக்கூடியது அதனால் நல்ல ஒரு ஏற்றம் ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்தியாவில் பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதை தவிர வெளிநாட்டினுடைய ஃபண்ட்ஸ் எல்லாம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறது ரொம்பவும் ஏற்றம் அதை தவிர ஷேர் மார்க்கெட்டிலலாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இலையானால் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே பாத்திரையானால் அதாவது ராகு கேத்து பயிற்சியின் போது ராகு ரெண்டாம் இடத்துலையும் வரர் கேத்து வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார் அதனால் அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார் இதன் மூலியமாக சில பிரச்சனைகள் வரக்கூடும் அதாவது இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா சூரியன் வீட்டில் கேத்து இருக்கிறதும் சூரியன் பன்னெண்டாம் இடத்துல மறைகிறதும் வந்து கண் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது அதாவது ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தேலாம் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அது தவிர பார்த்த ஏன்னா பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது இந்த வருஷம் வந்து ஆர்பிஐயில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஷேர் மார்க்கெட் இண்டிசஸ் ஒரு எண்பது எண்பத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் பாரிட்டுக்கு மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கோல்டு ப்ரைசஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக போகும் அதை தவிர சில்வர் ப்ரைஸஸில் கொஞ்சம் ஸ்லம்ப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த இந்த இது நேச்சுரல் டிசாஸ்டர்னு சொல்லக்கூடியது இயற்கை பேரழிவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளத்தினால் தண்ணியின் மூலமாக நிறைய பேரழிவுகள் வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏன்னா செவ்வாயும் வக்கரகதி பெற்று நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரியான காலகட்டமாக அமைய போகிறது நாலாம் இடத்துல சுகங்கள் குறையும் தண்ணியின் நிலத்தில் சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீரினால் கொஞ்சம் ஆபத்துகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது லேண்ட்ஸ்லைட்ஸ் வரக்கூடிய அதுவும் வெஸ்டர்ன் காட்ஸு இந்த சைடில் இந்திய சாத்பூரா ஹில்ஸ் இந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா சைடில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தவிர பார்த்த இல்லையானால் இந்த சட்டங்கள் கொஞ்சம் கடுமையாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த தொழிலாளர்களுடைய சட்டங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலியமாக சில போராட்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் வந்து அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் புதிய புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அமையுது அதை தவிர பார்த்த என்னால் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் போகக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலியமாக பெரிய ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தொடர் ஊர்தி பேருந்து அதாவது ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஒன்று ரெண்டு வரக்கூடிய ஒரு ஸ்பெசிஃபிக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது ரொம்ப ஐ ஐடென்டிஃபைடாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் ராகுகேத்து மாறினதுக்கு பிறகு ஒரு சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை தவிர பார்த்த இந்த ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய அந்த காலத்தில் இந்த காலத்தில் வந்து முதலமைச்சர்கள் பிரதமர் இந்த மாதிரியான பொது பொசிஷனில் ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரக்கூடிய குறைவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்த இந்த ஸ்போர்ட்ஸ்மேன் விளையாடக்கூடியவர்கள் இவரெல்லாம் விளையாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவர்களில் வந்து இந்தியாவினுடைய பெருமை பெரிய அதிகமாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த இந்த ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சி இந்த ரெண்டு பயிற்சிகள் மிகவும் முக்கியமாக இருக்குது இந்த வருஷத்தில் வந்து இந்த ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமே ஆனால் நீங்கள் வந்து எங்களை என்ன காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து அதை தவிர உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயரை நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கு உண்டான யூடியூஆர் நம்பர் ஷேர் பண்ணலனா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதாவது உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து இப்போ லக்ன சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டும் உங்களுக்கு உண்டான என்ன நட்சத்திரம் முதல்ல சொல்லி உண்டான தசாபக்தி அந்திரம் சூக்மம் என்ன நடக்கிறதுன்றதை பார்த்துட்டும் இன்றைய கோச்சாரத்தில் எப்படி இருக்குன்றதையும் சொல்லிட்டு அந்த என்ன எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைக்கு அப்படின்றதையும் சொல்கிறேன் பொதுவாகவே நான் பார்த்த ஜாதகத்தில் பார்த்தேன்னா ஒரு ஐம்பது விழுக்காடுக்கு மேலே வந்து அவளுடைய நட்சத்திரமே சரியாக தெரியாமல் இருக்காள் மூணாம் பாதம் சித்ரா நட்சத்திரம்னுவா நாலாம் பாதத்தில் இருப்பாள் இல்லை இப்போ ரெண்டாம் பாதத்தில் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசின்னு சொல்லிகிட்டு இருப்பாள் அவளுக்கு வந்து துளாராசியில் இருப்பாள் இந்த உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ராசிகள் எல்லாமே வந்து அவ வந்து முதல் ராசியாக அடுத்த ராசியாக அப்படின்றதே தெரியாமல் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கா இப்போ மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் அதாவது விசாக நட்சத்திரம்னு சொல்லுவாள் துளாராசின்னு பன்னெண்டுருப்பா பார்த்தா ரிச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக உங்களுக்கு இப்போ நடக்கிறது நல்ல தசைன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் தசை வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்ற தசையாக இருக்காது அந்த மாதிரியான பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு எதை பிளான் பண்ணலான்னு தெரியாத அளவுக்கு இருப்பீங்க ஸோ உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க சந்தி இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்துட்டு அதுக்கு மாதிரி நான் பலன் சொல்கிறேன் இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மேஷம் அஸ்வினி பலனின் கத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு வக்கரகதியில் இருக்கிறது உச்சத்துக்கு சம் அதனால் தெளிவான ஒரு பெரிய மே ஒரு பெரிய விஷயங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வக்கரத்தில் இருக்கிறதும் அதை தவிர வந்து பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதும் சிறு சிறு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கும் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு உங்களுடைய தூக்கத்தை பிரச்சனையை கொண்டு போய் விடுவார் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறமா ராகு கேத்துவின் பயிற்சியை உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த சனியும் ஆட்சி பெற்று மூல மூலத்ரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விஷயம் பதினொன்றாம் இடத்துல போய் போயிருக்கிறார் இதன் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் பெரிய லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்த்தேன்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே பார்த்தேன்னா குருவும் உங்களுடைய ராசிக்கை மூன்றாம் இடத்துக்கு போறார் அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வைன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உழது ராகு கோதண்ட ராகுவாக மாறி ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சனியும் ராகுவும் சு குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் லாபத்தில் அதிகமான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவான் அதாவது மே மாதத்துக்கு மேலே போனதுக்கப்புறம் திருமண யோகம் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அஞ்சாம் பார்வையில் குரு பார்க்கறதுனால திருமண யோகம் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தா இந்த குழந்தை பிராப்திக்கு கொஞ்சம் டிலே ஆகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா அஞ்சாம் இடத்தில் உங்களுக்கு வந்து கேது பகவானும் அஞ்சாம் இடத்தை வந்து சனியும் ராகுவும் பார்க்குறது அந்தளவு விசேஷம் கிடையாது பொதுவாகவே பார்த்த இல்லையானால் சனியின் பார்வை வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது அதுவும் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் சனி எப்பொழுதுமே பத்து பதினொன்றாம் அதிபதி இந்த ராசிக்கு பார்த்தாள்னா பத்து பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதுனாலையும் அவர் வந்து கோலில் துலாத்தில் வந்து உச்சம் பெறுறதுனாலையும் அதாவது தவறு செய்தவருக்கு தவ கெட்ட பலனும் நன்மை செய்தவர்களுக்கு நல்ல பலனும் கொடுக்கக்கூடியவர் அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் நேர்மையாக இருக்கிறீர்களோ அதற்கு நிச்சயமான ப பலன் உங்களுக்கு வந்தே தீரும் அதுவும் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய இந்த ராசியில் அதாவது மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இந்த மருத்துவ தொழில் பண்றவங்க அதை தவிர வந்து இந்த சமையல்கலை வல்லுநர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இதை தவிர பார்த்தா இல்லையானால் என்ஜினியரிங் பண்ணுறவங்க அதை தவிர வந்து ரோட் கான்ட்ராக்ட்ஸு கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் வந்து குரு பார்க்குறார் இதன் மூலியமாக பாகியங்கள் அதிகமாகும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைகளுக்கு உண்டு அதாவது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினச்சிட்டுருக்கா அப்படின்னா நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்காரர்களுக்கு உண்டு அதுவும் மேல் படிப்புக்காக வெளிநாடுக்கு போகணும்னு நினைக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக வரும் இதை தவிர பார்த்த இல்லையானால் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதும் தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதும் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே பார்த்த இல்லையானால் சுக்ரனும் சனியும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுடைய சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய அதாவது நண்பர்கள் அதாவது எதிர்பாரினத்தவர் பார்ட்னர்ஷிப் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்த சொல்கிறோம் அதன் மூலியமாக அதனுடைய அதிபதியும் வந்து தன்னுடைய நட்பு வீட்டிலேயே போய் சரியோடு சேர்ந்துருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தலையானால் இந்த இந்த இது கல் மண் இந்த மாதிரியான வியாபாரங்கள் அதாவது ஜல்லி கல் மண் இந்த மாதிரியான வியாபாரங்கள் கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் அதை தவிர வந்து இந்த இது வீடு கட்டும் கான்ட்ராக்ட் துறையில் இருக்கிறவர்களுக்கு எல்லாம் பெரிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையே போய் வந்து சூரியனும் போதிலும் இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிறார் மூணு ஆறு அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த ஷேர் மார்க்கெட் தொழில் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையும் அதை தவிர பார்த்த வேலையில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போய் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் வேலையில் உங்களுக்கு கிடைக்க போகிறது மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மேஷம் ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்தாலேயானால் அதாவது ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறோம் அதாவது ஒன்று ஏப் ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாதம் அதாவது மே மாதம் வரலும் குரு மாறுவதற்கு முன்னாடி அதுக்கப்புறம் குரு மாறினதற்கு பிறகு உண்டான காலகட்டங்கள்னு பிரிச்சோமையானால் குரு மாறுவதற்கு முன்னாடி ஓரளவு மத்திய பலனாகவே இருக்கும் அதற்கு பிறகு பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைக்கும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இரண்டாவது திருமணம் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணமாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் தொழிலில் பெரிய அபிவிருத்தி வேலையில் பெரிய ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு அதன் மூலியமாக நல்ல ஒரு பண வரவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியமும் இந்த வருஷம் உங்களுக்கு வரும் மொத்தத்தில் ஆனால் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டாக உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக அமையப்போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லாவித ஏற்றம் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்